போட்டி பொறாமை நிறைந்த உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்தாகணும். நிறைய பேர் போட்டி பொறாமையில் கண் திருஷ்டியில் பாதி பேர் காணாமல் போயிடுறான். காரணம் கண் திருஷ்டி, போட்டி, பொறாமை, எதிரி தொல்லை, இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு ஆந்திராவிலேருந்து ஒரு கவசம் அப்படின்னு சொல்லலாம். கவச எந்திரம். இந்த எந்திரத்தை வந்து மூணு இடத்துல வைக்கலாம். ஒன்று வண்டி வாகனம், காரு, பைக்கு, அதில் வைக்கலாம். இரண்டாவது வேலைக்கு போகும்போது பேக்கில் வச்சுட்டு போகலாம். மூன்றாவது வீட்டு வாசலில் வைக்கலாம், பூஜை அறையில் வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் பண்ணுறவங்க வியாபார ஸ்தலத்தில் கேஷ் பாக்ஸ் பக்கத்தில் வைக்கிறது இருந்தாலும் வைக்கலாம். இல்லை வர்றவங்களுடைய பார்வை படுற மாதிரி அந்த திசைக்கு ஏற்ற மாதிரி வைக்கலாம். இது போட்டி பொறாமையிலேருந்து எதிரிகள்கிட்டேருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு. ட்ரை பண்ணுங்கள், எல்லாம் முயற்சி தான்.